மக்களே, ராயல் என்ஃபீல்ட் லைனப்பில் நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்க்குறோம். அதுவும் இந்த ரெண்டு வருஷமாக தான். இதுக்கு முன்னாடிலாம் போய் பார்த்தோம்னா வருஷத்துக்கு ரெண்டு மோட்டார் சைக்கிள் புதுசாக கொண்டு வருவாங்க, இல்லை இருக்கிறத அப்டேட் பண்ணுவாங்க. பட் இந்த கடந்த ரெண்டு வருஷமா மட்டும் அவங்க லைனப்பில் மிகப்பெரிய அப்கிரேட்லாம் நடந்திருக்கு. புது புது செக்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த செக்மெண்ட்டில் இது வரைக்கும் ராயல் என்ஃபீல்ட் லைனப்பில் இல்லாத விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ராயல் என்ஃபீல்டோட லைனப் வித்தியாசப்பட்டுக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். அந்த லைனப்பில் த்ரீ ஃபிஃப்டியாக இருக்கட்டும், ஃபோர் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், சிக்ஸ் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அப்கிரேட் நடந்திருக்கு. அப்படி சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் ஒரு அப்கிரேட் பண்ணப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு வந்த மோட்டார் சைக்கிள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்கு. ராயல் என்ஃபீல்டோட இன்டர்செப்டார், இன்டர்செப்டார் கிடையாது, ராயல் என்ஃபீல்டு இன்டர்செப்டாரோட சேர்க்கணும் பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி. இன்டர்செப்டார்லேருந்து பியர் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு ஒரு மாடலை கொண்டு வந்திருக்காங்க. It's inspired from Interceptor, but இது ஒரு இன்டர்செப்டார் கிடையாது, இன்டர்செப்டார் பியர் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன இன்டர்செப்டார் பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒரு ப்ராப்பர் ஸ்கிராம்பிளர், சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் பவர்ஃபுல்லான ஸ்கிராம்பிளராக அந்த மோட்டார் சைக்கிளில் ராயல் என்ஃபீல்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். Special thanks to Madras Motors, K K Nagar, Madurai. உங்களுக்கு இந்த பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி பற்றி என்கொயரியில் டெஸ்ட் டே அப்படின்னா அவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லா மோட்டார் சைக்கிளுமே டெஸ்ட் டிரைவ்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு ராயல் என்ஃபீல்ட் பைக்ஸ் பற்றி என்கொயரினாலும் அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி சிசினாலே ரெண்டு விஷயம் தான் ஸ்பெஷல். ஒன்று, இன்ஜினோட பவர் வந்து அக்ரஸிவாக இருக்கும். ரெண்டாவது, விசில் சவுண்ட் கிரியேட் பண்ணக்கூடிய எக்ஸாஸ்ட் நோட். ரெண்டு விஷயங்கள் இந்த இன்ஜினில் ஸ்பெஷல். எக்ஸாஸ்ட் நோட்டை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்ஜினோட பவரும் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியை விட இந்த இன்ஜின் பவர்ஃபுல். ஸோ இது இன்டர்செப்டார் தானே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். எஸ், இன்டர்செப்டார் தான், பட் ஒரு ப்ராப்பர் இன்டர்செப்டார் கிடையாது. Interceptor is a tourer. அது வந்து டூரிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். சிட்டிக்குள்ளேயும் உங்களுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். பட் சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் ஒரு off road motor cycle Royal Enfield லைனப்பில் கிடையாது. So Continental G T six fifty பார்த்தோன்னா ஒரு கஃபே ரேசர், ஒரு ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிள் மாதிரி இருக்கும். ரெண்டாவது Interceptor six fifty is tourer, அது வந்து ரோட்ஸ்டர் மாதிரி இருக்கும். அண்ட் மூணாவது Super Meteor six fifty is proper cruiser. நாலாவது ஷார்ட் கன் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒரு கஸ்டம் மேட் மோட்டார் சைக்கிள். அஞ்சாவது இப்போ கிளாசிக் சிக்ஸ் ஃபிஃப்டி வந்திருக்கு, அதுவும் வந்து ஒரு ப்ராப்பர் க்ரூசர். ஸோ அண்ட் அந்த லைனப்பில் க்ரூசர் இருக்குது, ரோட்ஸ்டர் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிளான கஃபே ரேசர் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. பட் ஒரு விஷயம் தான் மிஸ்ஸிங், ஒரு ப்ராப்பர் ஸ்கிராம்பிளர் ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டியோட கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட மோட்டார் சைக்கிள் தான் இந்த பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி. அதனால தான் இன்டர்செப்டார் இன்ஸ்பயர்ட் பியர் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன் பார்ப்போம். ஸ்கிராம்பிளர்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஸ்கிராம்பிளர்ன்றது ஒன்றும் கிடையாது. அந்த மோட்டார் சைக்கிளை வச்சு ஆஃப் ரோட் பண்ணலாம், டூரிங் பண்ணலாம், வேணா சிட்டி யூஸும் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு மோட்டார் சைக்கிள் தான் அந்த மோட்டார் சைக்கிள். அதுதான் இந்த பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி. டிசைனில் ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி தகுந்த மாதிரி என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். First L E D headlamps, full L E D headlamps and சுற்றி குரோம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ஹாட் பிளாஸ்டிக் தான். ஜிடி போனோம் அப்படின்னா பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இண்டிகேட்டர்ஸ் வந்து எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. First six fifty C C all எல்இடியோட வர ஒரு மோட்டார் சைக்கிள்னா இந்த மோட்டார் சைக்கிள் தான். அண்ட் கிளஸ்டருக்கும் ஹெட்லைட்டுக்கும் நடுவில் ஒரு நல்ல கேப் இருக்குது.
ஸோ கேப் வந்து ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சேன். பட் அந்த கேட்டகிரியோட கனெக்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் ஸ்கிராம்பிளர்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த பர்பஸ்ஃபுல்லான டிசைன். இந்த இடத்துல கேப் இருக்குது, ஒரு நம்பர் பிளேட் ஹோல்டர் கொடுத்துருக்கலாம்னு யோசிக்கலாம். அதுக்காண்டி தான் நம்பர் பிளேட் ஹோல்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த டிசைனை வந்து அந்த ஸ்கிராம்பிளருக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபைன். ஃப்ரண்ட்டில் வந்து ஷோவா பிராண்ட்லேருந்து சஸ்பென்ஷன் போட்டிருக்காங்க. Forty three mm Showa U S D forks இது. அண்ட் ஃப்ரண்ட் ஃபெண்டர் அகலம் கம்மி தான், பட் நீளம் கூட. ஓகே, அது வந்து சேஃப்டி தான். அண்ட் ஃப்ரண்ட் டயர்ஸ் வந்து specially made for B S six fifty அப்படிப்பட்ட ஒரு டயர், எம்ஆர்எஃபோட நைலோரெக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி சிசிக்கு ஏன் ஸ்பெஷலாக ஒரு டயர் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த டயர் டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லா டெரைன்லையுமே கிரிப் அண்ட் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கணும்னு சொல்லி அதை பேஸ் பண்ண டிசைனாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர்ஸ் வந்து ஸ்போக் வீல்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அலாய் வீல் கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அந்த off road capability, off road motor சைக்கிளை மேக்ஸிமம் நம்ம ஸ்போக்கில் பார்ப்போம். அதை பேஸ் பண்ண டிசைன் தான் இந்த ஸ்போக் வீல்ஸ். டயரோட சைஸ் ஃப்ரண்ட்ல வந்து நைன்டீன் இன்ச்சஸ் ஸ்போக் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. Hundred bar ninety set of wheels இது. அண்ட் இந்த பட்டன்ஸும் வந்து அந்த நைலோரெக்ஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகும் அந்த மாதிரி பட்டன்ஸ். டயர்ஸை பற்றி பேசணும்னா நல்ல விட்டு கூட இருக்க டயர் தான். பட் ஹைவேல வந்து ஆப்போசிட் டு the வின்ல போகும்போது வெயிட் கூட இருந்தாலும் பவர் டு வெயிட் ரேஷியோ நல்லாவே இருந்தாலும் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ஹெவி காத்தடிக்கும் போது லைட்டாக ஒரு செக் லைட்டாக அதை நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப ஹெவி கிடையாது, லைட். அண்ட் வீல் பேஸை பாருங்க, ஆயிரத்தி நானூற்றி அறுபது எம்எம் வீல் பேஸ். நீங்கள் நேராக பார்க்குறீங்க, நானும் நேராக பார்த்துட்டு இருக்கேன். நல்ல அகலமான வீல் பேஸாக தான் இருக்குது. மேசிவான legendary engine six forty nine C C parallel twin. இந்த இன்ஜினில் வந்து கொஞ்சம் டியூனிங்ஸ் மாறி இருக்குங்க. அதே மாதிரி மெக்கானிசமும் கொஞ்சம் மாற்றிருக்காங்க. மேக்ஸிமம் சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் ரெண்டு எக்ஸாஸ்ட் அவுட்புட், ரெண்டு எக்ஸாஸ்ட் can end can வரும், அதான் மஃப்ளர். இதில் வந்து ஒரே மஃப்ளர் தான் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு எக்ஸாஸ்ட் வால்வ் தான் எடுத்திருக்காங்க ரெண்டு சிலிண்டருக்கு. சிலிண்டர் ஒன், சிலிண்டர் டூ அது அங்கிட்டு இருந்து தான் வருது. அந்த ரெண்டு பைப்பையும் கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணி கீழே கேட்டலிட்டிக் கன்வெர்டர் கொடுத்து எக்ஸாஸ்ட் அவுட்புட் எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து சிங்கிள் எக்ஸாஸ்டாக கொடுத்தது நல்லா இருக்கு. அது ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஸோ அது ஸ்கிராம்பிளர்னால ரெண்டு எக்ஸாஸ்ட் கொடுத்து இன்னும் வெயிட் அதிகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி மேக்ஸிமம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வெயிட் கம்மி பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் வெயிட் இருக்கு. சிங்கிள் சைடு எக்ஸாஸ்ட் வந்து அந்த ஸ்கிராம்பிளர் லுக்கிங்ல இருக்குன்னு சொல்லலாம். ஃபுட் பெக்ஸ் வந்து ரைடருக்கு சூப்பராக இருக்கு. ஆனால் அந்த ஆஃப் ரோட் மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து கம்ப்ளீட் ஆஃப் ரோடர் கிடையாது. இது வந்து ப்ராப்பர் ஆஃப் ரோடர். இது தூக்கிட்டு ஆஃப் ரோட் போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து வேணும்னா கண்டிப்பாக ஆஃப் ரோட் பண்ணலாம். இப்போ போயிட்டு இருக்கீங்க, ஒரு ரோடு ஒரு மாதிரி இருக்குது, என்ஜாய் பண்ணுனீங்கன்னா you can இந்த மோட்டார் சைக்கிள் வச்சு பண்ண முடியும். அந்த கேப்பபிலிட்டி இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க அப்படின்னா அது உங்களோட கேப்பபிலிட்டியை பொறுத்தது. பட் இந்த பைக்கோட ஹார்ட்வேர்ஸ் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் இன்ஜின் வந்து ஒரு பெரிய வெயிட்டை கண்டெயின் பண்ணுது. அண்ட் இங்கே அந்த ஃப்ரேம்லாம் தனியாக தெரியுது, நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அப்படியே இன்டர்செப்டார் மாதிரி இருக்குது. அதுக்கு தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்டர்செப்டார் பிஎஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி. நிறைய பேர் வந்தோடனே வந்து இன்டர்செப்டார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ராயல் என்ஃபீல்டே வந்து அதை இன்டர்செப்டார் பிஎஸ் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டாங்க. ரியர் டயர்ஸ் நல்லா பெரிய டயர், நைலோ ரெக்ஸ். ஸோ இதுதான் வந்து ஹைலைட்டடான விஷயம். அண்ட் ரியர் டிஸ்க் வந்து டூ செவன்ட்டி எம்எம் டிஸ்க்கு, ஃப்ரண்ட்ல three twenty mm disc. Front டிஸ்க்கை வந்து அந்த ஆப்போசிட் சைடில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி கொடுத்துருக்க டிஸ்க் சைஸ் பெருசு தான். பட் இருந்தாலும் பிரேக்கிங்னு வரும்போது ஃப்ரண்ட் பிரேக்ஸோட எஃபிஷியன்சி ஷார்ப் அண்ட் ஸ்பீடாக இருக்குது. ரியர் பிரேக்ஸோட எஃபிஷியன்சி வந்து நல்லா இருக்குது. கிராஜுவல் ஸ்டாப்பிங்க்கு ஓகே, பட் இமீடியட் ஸ்டாப்பிங்க்கு டயர் வந்து லாக் ஆகுது நல்லா. அதை நான் ரைடில் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் இண்டிகேட்டர்ஸ் பின்னாடி நல்லா பெரிய இண்டிகேட்டராக கொடுத்துருக்காங்க. Meteor inspired tail lamp, tail வந்து இது வந்து நமக்கு அப்படியே அந்த கரிலா ஃபோர் ஃபிஃப்டியை பார்க்க முடியுது. அந்த டிசைன் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நீங்கள் கிராப் ஹேண்டில் ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குஷன் ஃபில் பண்ணிக்கலாம், ஆக்சசரியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then பின்னாடி ட்வின் ஷாக்கர் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பற்றி பேசணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சாஃப்ட்னு சொல்ல முடியாது, ஒரு ninety percent soft, ten percent stiff தான். எல்லா ரோட்ஸுக்கும் அடாப்ட் ஆகிற மாதிரி சஸ்பென்ஷன் தான், பட் அட்ஜஸ்டபிள் கிடையாது. இது வந்து சேம் ஹார்ட்வேர்ஸ், ஃபிக்ஸட் ஹார்ட்வேர்ஸ் தான். அண்ட் சீட்ஸை பற்றி பேசியே ஆகணும். சிக்ஸ் ஃபிஃப்டி சிசிலே நல்ல அகலமான சீட் இருக்க ஒரு மோட்டார் சைக்கிள்னு சொல்லலாம். ரைடருக்கு அகலம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது, பட் பில்லியனுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சீட் தான். ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலரில் இருக்குது, பார்க்க நல்லா இருக்கு. எல்லோ கலர் ஆப்ஷன் நம்ம கூட இருக்கு. இதோட கிராஃபிக்ஸ் பார்த்தோன்னா ப்ளூ ஒயிட்ல இருக்கு. ஆனால் இந்த மோட்டார் சைக்கிளில் லெஃப்ட் சைட்லேயே ஒரு கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். சாரி கார்டு நல்லா பெருசாக வந்துருது. இங்க வந்து டேங்க் கெப்பாசிட்டி கொஞ்சம் பெருசுப்படுத்திருக்காங்க. Thirteen point seven litres fuel tank capacity. இதுல வந்து நார்மலான வயர் த்ராட்டில் தான். கிளச் அண்ட் பிரேக் லீவர்ஸ் குரோம்ல கொடுத்துருக்காங்க. And it's adjustable. ஸ்விட்ச் கேஸ் ரெஃபைன் பண்ணியிருக்காங்க. Pass light, home button, turn indicators, joystick ஸ்விட்ச் அண்ட் ஹார்ன் நல்லா லவுடாக இருக்குது. Kill switch, integrated self start. அதுக்கப்புறம் இங்கே மோட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் மோட்ஸ், ஏபிஎஸ் மோட்ஸ் வரும். இந்த மோட் பட்டன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ரியர் சேனல் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஆஃப் ரோடு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. ரியர் சேனல் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணி விட்டு நீங்கள் ஃப்ரீ ஃப்ளோவாக என்ஜாய் பண்ணலாம் ஆஃப் ரோடு. அதுக்காண்டி ஏபிஎஸ் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நைஸ். அப்புறம் handle bars chrome handle bars தான். ஹேண்டில் பார் எப்படின்னா ஆப்போசிட் சைட் ஆஃப் the ரைடராக தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி தான் இருக்குது. ரைடிங் போஸ்டரை கடைசியாக காமிக்கிறேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அண்ட் கிளஸ்டர் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஹிமாலயன் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் நிறைய விஷயங்களை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. First all L E D lighting and Showa suspension, நைலோரெக்ஸோட tyres, அதுக்கப்புறம் டிஸ்கோட சைஸ் பெருசு, அண்ட் இன்ஜினோட டியூனிங் அதிகம், சீட்டோட விட் அதிகம், டேங்கோட கெப்பாசிட்டி அதிகம், சுவிட்ச் கியர்ஸ் எல்லாமே புதுசு, அசல் சுவிச்சஸ் எல்லாம் வந்துருது. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் தான் while comparing to other six fifty C C. அந்த மெயின் விஷயம் வந்து ரெண்டு எக்ஸாஸ்ட் கேனை கட் பண்ணி சிங்கிள் எக்ஸாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிளஸ்டர்லேயும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றத வாங்க பார்ப்போம். T F T cluster Interceptor B S six ஃபிஃப்டின்னு சொல்லி யூஐ சூப்பராக வருது. நல்லா பெரிய கிளஸ்டராக தான் இருக்குது. டில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைடர் நல்ல விசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி ஒயிட் கலரில் பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. அனலாக் மீட்டரில் வச்சிருக்கேன். ஃபியூல் கேஜ் லெவல் சென்டரில் வந்துருது. அண்ட் கீழே இண்டிகேஷன்ஸ்லாம் வருது. கியர் போர்ஷன் இண்டிகேட்டர் வந்துருது. Side stand indicator and speedometer வந்துருது. கீழே ஓடோமீட்டர் காமிக்குது. ஓகே, இப்போ செட்டிங்ஸ்குள்ளே போகலாம். செட்டிங்ஸ்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஜாய்ஸ்டிக் சுவிட்சை வச்சு கிளிக் பண்ணி போகலாம். அப்பியரன்ஸ், அப்பியரன்ஸில் gold line, odometer, trip meter, outside temperature இதெல்லாம் நீங்கள் கோல்ட் லைனாக எடுத்தோன்னே என்ன வரணும், ஃபேவரட்ஸ் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட்குள்ளே போனோம் அப்படின்னா என்ன பேக்ரவுண்ட் வேணுமோ செட் பண்ணிக்கலாம். டார்க் தீம் வேணுமா, ஆட்டோ தீம் வேணுமான்னு செட் பண்ணிக்கலாம். அண்ட் பிரைட்னஸ் ஃபுல் பிரைட்னஸில் தான் இருக்குது. ஸ்க்ரீன் டைப் இப்போ அனலாகில் இருக்குது. டிஜிட்டல் வச்சோம் அப்படின்னா டிஜிட்டலாக மாறிடும். ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ அதனால் எனக்கு அனலாக் தான் பிடிச்சிருக்கு. அனலாக் அண்ட் ஸ்க்ரீன் டைப்புக்கு அப்புறம் அவ்வளோதான், அப்பியரன்ஸில் வரது இல்லை. ட்ரிப் ப்ரிஃபரன்சஸ், ட்ரிப் கம்ப்யூட்டர்ஸ், இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ டிஜிட்டல் கண்டென்ட்டு, அந்த அனலாக் கண்டென்ட்டில் என்னென்ன இருக்கும், டிஜிட்டல் கண்டென்ட்டில் என்னென்னு செட் பண்ணிக்கலாம். My vehicle, trip one, trip two, fuel range, instant fuel economy, battery gauge, service due, இதெல்லாமே இதில் வந்துடும். System, clock, speed, distance, fuel consumption, temperature, outside temperature, language, லாங்குவேஜ்க்கு அப்புறம் ஃபேக்ட்ரி ரீசெட் இருக்குது. அண்ட் இன்ஃபர்மேஷன், இன்ஃபர்மேஷனுக்குள்ள நோட்டிஃபிகேஷன், வெர்ஷன் எல்லாமே வந்துடும். இன்ஃபர்மேஷன் அப்படின்னா உங்களுக்கு வார்னிங்ஸ் எல்லாம் காமிக்கும். நைஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்தோம்னா trip one trip computer, trip two trip computer, fuel range இரநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் போகலான்னு காமிக்குது. And then fuel consumption, voltage, அவ்வளோதான். இந்த கிளஸ்டரில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ், ரீட் அவுட்ஸ் எல்லாமே இருக்குது. கன்வீனியண்ட்டாக இருக்குது, ரைடர் சென்ட்ரிக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் கன்வீனியன்ஸ்க்காக எக்ஸ்ட்ரா சி டைப் சார்ஜிங் போட்டும் கொடுத்துருக்காங்க, கீழே கொடுத்துருக்காங்க. நைஸ். அதை கொஞ்சம் ரீபொசிஷன் பண்ணியிருந்திருக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி லைனப்லேயே ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இந்த மோட்டார் சைக்கிளில் தான் ராயல் என்ஃபீல்டு கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பார்த்தோம்னா six forty nine C C parallel twin cylinder engine, யாரை சொல்ல ஆயில் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் வந்து கொஞ்சம் டியூனிங்ஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பவரை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. Four point five newton meters of torque வந்து இன்டர்செப்டரோட கூட forty seven point four B H P, fifty six point five N M torque. Interceptor வந்து ஃபிஃப்டி டூ என்எம் டார்க் தான். கிட்டத்தட்ட four point five N M torque வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ பவர் டெலிவரி பற்றி சொல்லணும் அப்படின்னா இனிஷியல் ரேஞ்சில் நீங்கள் கிராஜுவலாக ரவ் பண்ணீங்கன்னா கிராஜுவலான பவர் தான் இருக்கும். அதுவே த்ராட்டில் ஹெவியாக ட்விஸ்ட் பண்ணீங்கன்னா ஸ்வீட் ஸ்பாட்ஸை ஃபீல் பண்ணலாம். அபவ் ஃபோர் தௌசண்ட் மேலே நல்ல பவர் இருக்குது.
மக்களை, நம்ம கூட பியர் சிக்ஸ் ஃபிஃப்டி இருக்குது. ஓகே, காக்பிட் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. ரைடிங் போஸ்டருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. டுவர்ட்ஸ் இல்லை, ஆப்போசிட் சைட் டு the ரைடராக இருக்குது handle bar. Okay, six fifty twin அந்த ட்ரெடிஷன் நோட்டை கேட்க முடியுது. வா, கியர் ஷிஃப்டிங் செம்ம சாஃப்டாக இருக்குது. லான்ச் பண்ணுவோம். Three two one go. Fifty seven, second கியர்ல close to ninety போயிடுச்சு. ஒன் ஃபிஃப்டீன், ஃபோர்த் கியரில் ஆல்மோஸ்ட் ஒன் ஃபார்ட்டி போயிடுச்சு. குயிக்கராக தான் இருக்குது because six fifty twin right. Okay, இப்போ நம்ம ஜீரோ டு சிக்ஸ்டி பார்க்கலாம். Three two one go. Sixty, first கியரில் sixty try பண்ணிட்டோம். ஓகே, குயிக்கான மோட்டர் சைக்கிள் தான். Because already நம்ம ஜிடி சிக்ஸ் ஃபிஃப்டி எப்படி இருக்குன்றதை பற்றி போட்டிருந்தோம் வீடியோ. இந்த பைக்கும் அந்த பைக்கும் சேம் இன்ஜின் தான், பட் டைனாமிக்ஸ் எல்லாம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஜீரோ டு ஹண்ட்ரட் பார்க்கலாம். Three two one go. Hundred faster. Wow, கியர் ஷிஃப்டிங் வந்து ரொம்ப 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 சாஃப்டாக சைடில் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த கியர் ஷிஃப்டிங் தான். அப்படியே எப்படி சொல்கிறது, வாட்டராக இருக்குன்னு சொல்லலாம். தொட்டோன்னே கியர் ஷிஃப்ட் ஆகுது, கிளச்சுமே அதுக்கு இந்த மாதிரி ஆக்சஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். அண்ட் பட்டையான ஒரு லீவர் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலை க்ரியேட் பண்ணுது. ஆனால் இந்த மோட்டர் சைக்கிளோட வெயிட் மட்டும் கொஞ்சம் கூட. ஓகே, நம்ம லோ அண்ட் டார்க் செக் பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபிஃப்த் சிக்ஸ்த் கியர் போட்டாச்சு. சிக்ஸ்த் கியர் போட்டு ஒரு ஃபிஃப்டியில் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் லேக் அடிக்குது. சிக்ஸ்டிலேருந்து ட்ரை பண்ணுவோம். Sixty it's not a big deal. Sixth gear sixty அப்படின்றது பிக் டீல் கிடையாது. பட் ஃபிஃப்டி கீழே போகும்போது அது கொஞ்சம் பிக் டீல் தான். Fourth gear forty. Okay, fourth கியரில் ஃபிஃப்டினா fourth கியரில் fifty is better. அதுக்கப்புறம் லோ அண்ட் டார்க் செகண்ட் கியரை ஸ்டாப் பண்ணி மூவ் பண்ணி பார்ப்போம். செகண்ட் கியரில் பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டேன். கிளச்சில் மட்டும் விட்றேன். Wow, gradual, impressive. லைட்டாக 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 ஒரு பாயிண்ட் துடிக்குது. ஓகே, கிரா லோ அண்ட் டார்க் வந்து மிச்ச சிக்ஸ் ஃபிஃப்டி ட்வின்னை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் பெட்டராக டியூன் பண்ணியிருக்காங்க. நைஸ் பிரேக்கிங் வந்து sixty to zero rear brakes பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரேக்கிங் வந்து சிக்ஸ்டி டு ஜீரோ பார்க்கலாம். ரியர் பிரேக்ஸ் வீல் ஒரு மாதிரி லாக் ஆகுது சடன் பிரேக் பண்ணோம் அப்படின்னா. ஓகே, லிட்டராக நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் பிரேக்ஸ் பார்க்கணும். Sixty to zero in front brakes, adequate brakes. Power delivery check பார்ப்போம். இப்போ நான் கிராஜுவல் ஆக்சலரேஷன், அதாவது கிளச்சில் விட்றேன் வெஹிக்கில். வெறும் கிளச் மூவ்மெண்ட்லேயே லெவன் கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் போது நல்ல விசிபிலிட்டி இருக்குது, நல்ல பெரிய ஸ்க்ரீனாக இருக்குது. டில்ட் பண்ணி கொடுத்தனால ரைடருக்கு நல்ல விசிபிலிட்டி கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஆக்சலரேஷன் டூ சாஃப்டாக இருக்குது. டூ பாயிண்ட் ஃபைவ் அதாவது த்ரீ கிட்ட போகும்போது ஃபுட் பெக்ஸ் லைட்டாக வைப்ரேஷன் தெரியுது. அதுக்கப்புறம் ஹேண்டில் பார்ஸில் லைட்டாக தெரியுது, அது இந்த சைடு மட்டும். அண்ட் then four போகும்போது சீட்டு கிட்டேயும் டேங்கு கிட்டேயும் தெரியுது. அண்ட் சீட்டில் வந்து ஃபைவ் கிட்ட போகும்போது எலாபரேட்டடாக தெரியுது. அண்ட் ஓவராலாக சிக்ஸ் தௌசண்டில் ஓவராலாக தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் டெலிவரி சிக்ஸில் வந்து அந்த த்ராட்டில் சடன் ட்விஸ்ட் பண்ணோம்னா எந்த இடத்துலையும் பவர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கீங்க பாருங்கள். ஆனால் ஃபோர் ஃபைவ் தான் கண்டிப்பாக ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்மில் you can get the power. அஜைலாக இருக்குது. பட் ரைடிங் போஸ்டர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் வந்து காலை லைட்டாக அகட்டி உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். டேர்னிங் ரேடியஸ் பார்க்கலாம். வெயிட் கூடனாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு நைன்ட்டி ப்ளஸ் ஹண்ட்ரட் க்ரூஸ் பண்ணுவோம். ஹண்ட்ரட் க்ரூசிங்க்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆறு கியரில் ஹண்ட்ரட் க்ரூஸ் பண்ணுறேன். Because it's a Scrambler, அதனால் டூரிங் பண்ணலாம். ப்ரொப்போர்ஷன் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஹண்ட்ரட் க்ரூஸ் பண்ணுவோம், ஸ்ட்ரெச்சாக க்ரூஸ் பண்ணுவோம். ஹண்ட்ரட் க்ரூசிங்லாம் ஒரு மாதிரி குழந்த மாதிரி இருக்குங்க. ஹண்ட்ரடில் போகிறது வந்து ரொம்ப நார்மலாக இருக்குது, எஃபோர்ட்லெஸ்ஸாக ஓட்டலாம். ஒன் டென் பார்க்கலாம். ஒன் டென் க்ரூசிங்கில் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணுவோம். ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி வரைக்குமே பிரச்சனை கிடையாதாங்க. ஒன் டென்னுமே கேஷுவலாக இருக்குது. பட் ஒன் டென்னில் கொஞ்சம் அக்ரஸிவ்னஸ் தெரியுது. இருந்தாலும் இது கொஞ்சம் அஜைலாகவும் ஃபீல் ஆகுது. It's fun to drive அப்படி தான் சொல்லணும். Because அது போகிறதே தெரியல. கேர்ஃபுல்லாக ரைட் பண்ணுங்க ஹைவேல ரைட் பண்ணும்போது. நான் உங்களுக்கு டெஸ்டிங் பர்பஸ் தான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதுவும் செட் ஸ்பீட் தான், லிமிட்டட் ஸ்பீட் தான், ரோட் ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணுங்கள். One twenty kilometre per hour. So அந்த ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் பர் ஹவரில் போகும்போது எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அந்த க்ரூசிங் ஸ்பீடில் சிக்ஸ்த் கியர் போட்டோம் அப்படின்னா க்ரூசிங்க்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கிது வெஹிக்கிள். அந்த சாஃப்ட்னஸை ஃபீல் பண்ண முடியுது. ஓகே, பிரேக்கிங் வந்து அந்த கிராஜுவல் பிரேக்கிங் ரியர் பிரேக்ஸில் ஓகே ஃபைன். நம்ம சடனாக புஷ் பண்ணி கொண்டு போய் ஒன் டுவெண்ட்டியில் விட்டோம் அப்படின்னா எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை பார்ப்போம். ஒன் டென் ஒன் டுவெண்ட்டின்றது கேஷுவலாக கேஷுவலாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டி நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஒன் டுவெண்ட்டியில் போகிறோமா அப்படின்றது தெரியல, அப்படி தான் இருக்குது. Because நான் three hundred C C motor cycle நிறைய யூஸ் பண்ணுறேன். அப்போ பார்க்கும்போது அதை கம்பேர் பண்ணும்போது it's effortless because இது சிக்ஸ் ஃபிஃப்டி ரைட். ஸோ அதனால் நல்லாயிருக்கு. ஹீட்டிங் வந்து நான் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து ஸ்லோ ஸ்பீட் தான் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனால் டிராஃபிக் கண்டிஷனில் ஹீட் எனக்கு பெருசாக ஃபீல் ஆகலை. பட் இருந்தாலும் சிக்ஸ் ஃபிஃப்டி டூனில் யூஸ்வலான ஒரு ஹீட்டிங் இருக்கும். அந்த ஹீட்டிங் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். பட் ரைடிங் போர்ஷன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பிஎஸ் சிக்ஸ் ஃபிஃப்டியில் நான் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணது அக்ரஸிவான performance, low end torque, front brakes and then gear shifting and cruising speed and இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஸ்வீட் ஸ்பாட்ஸ் ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ்ல கிடைக்கிது. அண்ட் கான்னு பார்த்தோம் அப்படின்னா ரைடிங் பொசிஷன் இந்த கால் மட்டும் கொஞ்சம் ஃபுட் பெக்ஸ் ஒட்டி வர மாதிரி இருக்குது. கால் மேலே வந்து டேங்க் ஒட்டி கீழே இப்படி விரியுது. ஸோ அது ஒரு மாதிரி இருக்குது. அண்ட் ஆப்போசிட் சைடில் இருக்கனால கொஞ்சம் லீன் லெவல் இருக்குது. இந்த ரெண்டு விஷயம். அதை தவிர்த்து வைப்ரேஷன், ஹீட்டிங் எல்லாம் யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். பட் அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் என்னோட ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
மக்களே, பிஎஸ் சிக்ஸ் ஃபிஃப்டியோட ரைடிங் போஸ்டர் செக், எர்கனாமிக்ஸ் செக்லாம் பண்ணணும். எர்கனாமிக்ஸ் பார்த்தோன்னா ஈஸி எர்கனாமிக்ஸாக தான் இருக்கும். Because saddle கம்மி, அதே மாதிரி இந்த இடத்துல அன்னெசரி ஃபேரிங்ஸ் இல்லை. ஓகே, ஈஸியாக ஏறிடலாம். காலையும் நீங்கள் ஈஸியாக லிஃப்ட் பண்ணிடலாம். அதனால் ஈஸி எர்கனாமிக்ஸ் தான். ஃபைன். வெயிட் மட்டும் லிஃப்ட் பண்ணும்போது கொஞ்சம் தெரியுது. அண்ட் இன்டர்செப்டரோட வெயிட் ரெண்டு கிலோ கம்மி தான். அதனால் வெயிட்டு கம்மியாக நம்பர்ஸில் இருந்தாலும் வெயிட் ஃபீல் ஆக தான் செய்யுது. ரைடிங் போஸ்டர் பார்த்தோன்னா handle bars opposite side of the ரைடராக இருக்குது. இப்படி போய் தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால லீன் லெவல் நீங்கள் பார்க்கலாம். இன்டர்செப்டர் சிக்ஸ் ஃபிஃப்டியோட ரைடிங் பொசிஷன் இப்படி இருக்கும். பட் இங்கே பியர் வந்து இப்படி இருக்குது. அந்த லீன் லெவலில் நீங்கள் நோட்டீஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஜிடி சிக்ஸ் ஃபிஃப்டி டுவர்ட்ஸ் ரைடராக இருக்கும். இன்டர்செப்டர் சிக்ஸ் ஃபிஃப்டி சென்டரில் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இது ஆப்போசிட் சைடில் இருக்குது. ஓகே, இது வந்து கொஞ்சம் அடாப்ட் ஆக டைம் எடுக்கும். அதே மாதிரி ஃபுட் பெக்ஸ் வந்து சென்டரில் தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஒட்டி வச்சிருக்காங்க. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா காலை கொஞ்சம் ஃப்ரீயாக வைக்க முடியும். பட் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் மாதிரி இந்த இடத்துல இன்ஜின் கேஸ் வந்து லைட்டாக உரசுது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். ஈஸி க்ரூசிங்க்கு சூட்டபுளாக இருந்திருக்கும். அதோட எக்ஸ்டென்ஷன் மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் என்னோட கருத்து. கிரவுண்ட் ரீச் நான் five point five feet, front foot மட்டும்தான் பேலன்ஸ் ஆகுது. ஸோ என்னால் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியுது. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மேலே இருந்தீங்கன்னா, நான் five point eight feet, five point ஃபைவ்னா try பண்ணி பாருங்கள். ஸோ இதான் என்னோட கருத்து. ரைடிங் போஸ்டரை பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்குது. பின்னாடி வந்து ஃபேமிலி யூஸ் பண்ணலாம். பட் பவர்ஃபுல்லாக இருக்கனால ஸ்லோ ஸ்பீச் பண்ணி தான் நீங்கள் ஃபேமிலி யூஸ் பண்ண முடியும். அது வந்து ரொம்ப ரொம்ப அக்கேஷனாக நீங்கள் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது இங்கே, அவ்வளோதான். இந்த ரைடிங் போஸ்டரில் நான் பார்த்த அளவில் ஈஸி எக்கனாமிக்ஸு, பட் வெயிட் கொஞ்சம் தெரியுது. அதே மாதிரி handle bars not a deal. So அது வந்து அந்த ஸ்கிராம்பிளர் ப்ரொபோஷனில் இருக்குது. பட் இந்த ஃபுட் பேக்ஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். மக்களை, பிஎஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட இம்ப்ரெஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணேன். இது வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது இந்த மோட்டர் சைக்கிள். நிறைய விஷயங்கள் நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்குமா இருக்காதான்னு தெரிஞ்சிருக்கும். ஃபைனலாக ப்ரைஸை வச்சு ஃபைனல் பண்ணுவோம். இந்த பிஎஸ் சிக்ஸ் ஃபிஃப்டியோட எக்ஷோரூம் பிரைஸ் மூணு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்துல ஸ்டார்ட் ஆகுது, மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்துல க்ளோஸ் ஆகுது. கிட்டத்தட்ட அஞ்சு கலர் ஸ்கீம்ல அவைலபிளா இருக்கு. என்னென்ன கலர்ஸ்ல அவைலபிளா இருக்குன்ற ஸ்க்ரீனில் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இதுல வந்து கலர்ஸ்க்கு மட்டும் தான் பிரைஸ் டிஃபர் ஆக போகுது, ஃபீச்சர்ஸ்க்கு பெரிய பிரைஸ் டிஃபரன்ஸ் கிடையாது. அண்ட் ராயல் என்ஃபீல்ட் லைனப்ல இருக்க மோட்டார் சைக்கிளோட பிரைஸை கம்பேர் பண்ணணும். ஜிடி சிக்ஸ் ஃபிஃப்டியோட பிரைஸ் வந்து மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வருது. இன்டர்செப்டர் சிக்ஸ் ஃபிஃப்டியோட பிரைஸ் வந்து மூணு லட்சத்தி மூவாயிரம் வருது. சூப்பர் மீட்டியர் சிக்ஸ் ஃபிஃப்டியோட பிரைஸ் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருது. ஷார்ட் கன் சிக்ஸ் ஃபிஃப்டியோட பிரைஸ் வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் வருது. பியர் சிக்ஸ் ஃபிஃப்டியோட பிரைஸ் வந்து மூணு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் வருது. கிளாசிக் சிக்ஸ் ஃபிஃப்டியோட பிரைஸ் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருது. இந்த மோட்டார் சைக்கிளை கம்பேர் பண்ணும்போது கிளாசிக் சிக்ஸ் ஃபிஃப்டியும் ஷார்ட் கன் சிக்ஸ் ஃபிஃப்டியோட இந்த மோட்டார் சைக்கிள் ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் பிரைஸ் கம்மி. அது பார்க்கும்போது சிக்ஸ் ஃபிஃப்டி சிசியில் கரெக்டான ப்ரைஸிங் பண்ணியிருக்காங்க. மிச்ச மோட்டார் சைக்கிளை கம்பேர் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் ஸ்பெஷல் நான் சொல்லியிருந்தேன், இதெல்லாமே இருக்குது. அண்ட் இந்த பைக்கோட மைலேஜ் ஜிடிலே நிறைய பேர் மைலேஜ் கேட்டிருந்தீங்க. டுவெண்ட்டி டூ கம்பெனி சைட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு டுவெண்ட்டிலேருந்து twenty three around twenty five அப்படின்றது அதிகமாக சொல்கிறேன். இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். அந்த மைலேஜ் கண்டிப்பாக அந்த மோட்டார் சைக்கிள் உங்களுக்கு கொடுக்கும். அண்ட் டாப் ஸ்பீட் பார்த்தோன்னா டாப் ஸ்பீட் வந்து நீங்கள் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ்டி செவன்ட்டி போகலாம். ரோட்ஸ் எப்படி இருக்குது, விண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து ஓட்டுங்க. ரோட் சேஃப்டியை மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்பீட் லிமிட் வந்து ஒன் டுவெண்ட்டி அந்த ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணுங்க. ப்ரைவேட் ட்ராக்ல ஓட்டுறது வேறு, ரோட்ஸில் ஓட்டுறது வேறு. அதனால சேஃபாக ரைட் பண்ணுங்க. And finally pros and cons பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் வந்து all L E D lighting and off road கேப்பபிலிட்டியை mix பண்ணி மல்டி பர்பஸாக கொடுத்துருக்காங்க. டூரிங்க்கும் யூஸ் பண்ணலாம், ஆஃப் ரோடும் யூஸ் பண்ணலாம், சிட்டி யூஸும் பண்ணலாம். பட் வெயிட் மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு digital cluster, turn by turn navigation, சுவிட்ச் கேஸ் ரெஃபைன் பண்ணிருக்காங்க, ஹசார்ட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, பவர்ஃபுல்லான இன்ஜின் இந்த செக்மெண்ட்டில். அதுக்கப்புறம் லாங்கான வீல் பேஸ், லென்த்தான சீட்டு, இது எல்லாமே அட்வான்டேஜ் ஃபேக்டருக்குள்ள வருது. அதை தவிர்த்து ஸ்மூத்தான கியர் ஷிஃப்டிங் இருக்குது, இதெல்லாமே அட்வான்டேஜ்குள்ளே வருது.
கான்னு பார்த்தோன்னா வைப்ரேஷன் அண்ட் ஹீட்டிங் எல்லாமே யூஸ்வலாக சிக்ஸ் ஃபிஃப்டியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த மோட்டர் சைக்கிள் இருக்குது. கொஞ்சம் ஸ்லைட் டிஃப்ரென்ஸ், ஹீட்டிங் மட்டும் கொஞ்சம் கம்மியாக நான் ஃபீல் பண்ணேன் ஜிடியை கம்பேர் பண்ணும்போது. இத்தனைக்கும் இது வந்து ரெண்டு அவுட்புட் ஒரே சைடில் எடுத்திருக்காங்க. ஹீட்டிங் வந்து நான் பெருசாக ஃபீல் பண்ணல. நான் ஓட்டின ஒரு டென் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில். லேட்டரான் ஒரு லாங் டேர்ம் ரிவ்யூ யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதை தவிர்த்து ஃபைனலாக வந்து ஹேண்டில் பார் வந்து ஆப்போசிட் சைடில் கொடுத்தனால ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ரைடிங் ஸ்டைலாக இருக்குது. கொஞ்சம் லீன் இருக்குது, பாயிண்ட் லீன் இருக்குது. ஸோ நீங்கள் போய் கமிட் பண்ணி பிடிக்கிற மாதிரி இருக்குது, பட் ஓவர் கமிட்டட் கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் நான் பார்த்தது, இதுதான் ஓவராலாவே. அண்ட் ஃபைனலி காம்படிட்டர், இந்த மோட்டர் சைக்கிளோட direct competitor B S A six fifty. அந்த motor cycle single cylinder motor cycle தான். அது ஒரு ட்ரெடிஷ்னலான மோட்டர் சைக்கிள், ஒரு த்ரீ லேக் பட்ஜெட்டில் வருது, ஓகே. பட் இது பேரலல் ட்வினில் கம்ப்ளீட்டாக மாறிடும். ஸோ அதனால் இது வந்து செக்மெண்ட்லேயே கொஞ்சம் யூனிக்காக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டியோட ப்ளேஸ் பண்ணுறது நல்ல விஷயம்னு சொல்லலாம். இந்த பியர் சிக்ஸ் ஃபிஃப்டியை பற்றி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் கொடுங்க. எப்ப- எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போகிறீங்கன்னா கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. And ride safely.